புகழ்ச்சியை தருகிற வழிகளில் நாம் பணத்தை சம்பாதிக்க வேண்டும். பிறருடைய இகழ்ச்சியை சம்பாதித்து கொண்டு நாம் சம்பாதிக்கிற பணம் இருக்குல்ல, அது நமக்கு அமைதியை தராது, நிம்மதியை தராது, அமைதியான தூக்கத்தை தராது, நமக்கு பாதுகாப்பை தராது. நம்ம வந்து இப்போ அணி இப்போ ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி நம்ம பணத்தை சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, அப்போ வந்து மற்றவங்களோட வயித்தெரிச்சலை கொட்டிட்டு நாம் சம்பாதிக்கிற பணம் நமக்கு நிம்மதியான தூக்கத்தை தராது. நம்ம யாரையுமே நம்ம நம்ப மாட்டோம். நம்ம பார்க்கும்போது யாரை பார்த்தாலும் சந்தேகமாக இருக்கும். அதுவே நீங்கள் அமைதியாக நேர்மையான வழியில் பணத்தை சம்பாதிக்கும் போது நமது பணத்திற்கும் பணத்திற்கும் நமது வாழ்க்கைக்கும் மற்றவங்க கூட மற்றவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. நம்ம நேர்மை புகழ் ஒரு புகழ்ச்சியை தருகிற வழியில் பணத்தை சம்பாதிக்கும் போது மற்றவங்க நம்மளை வந்து பாராட்டுவாங்க. அது நமக்கு பாதுகாப்பாக அமையும். ஒரு இப்போ அதுவே நேர்மையற்ற வழியில் நாம் பணத்தை சம்பாதிக்கும் போது மற்றவங்க சாபம் விடுவாங்க, அது நம்மளால் உணரப்படும். அதனால் மனசில் நமக்கு பிறரை பற்றி மக்களை பற்றிய ஒரு எதிர்மறையான கருத்து வரும். மக்களை எதிரியாக பார்க்கிற ஒரு மனப்பான்மை வரும். நாம் சம்பாதிக்கிறது மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு நேர்மையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிக்கும் போது, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அநியாய விலைக்கு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்க அந்த அந்த பொருளை வாங்குறவங்க, அந்த கடையில் வந்து பொருளை வாங்குறவங்க எல்லாருமே வந்து உங்களை வந்து சபிப்பாங்க. அப்புறம் சபிப்பாங்க. அதை பார்க்கும் அதை கே அது வந்து அது உங்கள் காதுக்கு வரும். அப்போ வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, இந்த மக்களுக்கு எதிராக நினைப்பீங்க. இந்த மக்கள் வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கிற பார்த்து இந்த மக்கள் உங்களை வந்து பார்த்து பொறாமைப்படுறாங்க, பொறாமை பிடிச்சவங்க, இந்த மக்கள் வந்து பொறாமை பிடிச்சவங்க, நம்ம சம்பாதிக்கிறவங்களுக்கு பொறுக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அநியாய விலைக்கு வியாபாரம் பண்ணுற அந்த வியாபாரி மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையோடு தான் இருப்பார். எதிர்மறையான சிந்தனை என்பது அவரிடம் இருக்கும். அதுவே ஒரு நேர்மையாக ஒருத்தர் சம்பா ஒரு பணத்தை சம்பாதிக்கிற ஒரு பொருளை நேர்மையாக வியாபாரம் பண்ணுறாரு அப்படின்னா மக்கள் அவங்கள புகழ்வாங்க. அப்போ அது அவர் காதுக்கு வரும்போது அவர்களுக்கு மக்கள் மக்கள் மேலே அவருக்கு ஒரு பாசம் வரும், ஒரு அமைதி ஏற்படும். அவருடைய பணத்துக்கு அந்த மாதிரி நேர்மையான வழியில் ஒரு பணத்தை சம்பாதிக்கும் போது அவருடைய பணத்துக்கு இந்த மக்களை பாதுகாப்பாக மாறுவார்கள், பாதுகாப்பாக இருப்பார். பாதுகாப்பாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும், ஒரு அமைதி ஏற்படும், நிம்மதி ஏற்படும். இந்த மக்களுக்காக உழைப்பதற்கான ஆர்வம், உற்சாகம், ஊக்கம் எல்லாமே ஏற்படும். அந்த மாதிரி புகழ்ச்சியை சம்பாதித்து கொண்டு பணத்தை சம்பாதிக்க வேண்டும். நாம் சம்பாதிக்கிற பணத்தை இகழ்ச்சி ஏற்படுமே ஆனால் நம்ம தவறான வழியில் பணத்தை சம்பாதிக்கிறோம். பணத்தை சம்பாதிப்பதற்கான அது நேர்மையற்ற வழியாக அது பார்க்க. அப்போ நேர்மையற்ற வழிகளில் நீங்கள் பணத்தை சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது, எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும், அப்புறம் உடம்புல நோய் வந்துடும், ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு எப்போதுமே இருக்கும். நேர்மையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிக்கும் போது ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு எப்போதுமே இருக்கும். சுற்றி இருக்கிறவங்க உங்களை வந்து ஒரு எதிரியாகவே தெரிவாங்க. அதுவே நேர்மையாக இருந்து நீங்கள் பணத்தை சம்பாதிச்சிங்கன்னா சுற்றி இருக்கிற உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு எதிரியாக தெரிய மாட்டாங்க எதிரியாக தெரிய மாட்டாங்க உறவினர்களாக தெரிவாங்க, நண்பர்களாக தெரிவாங்க. அப்போ அதுவே உங்களுடைய மன அமைதிக்கு வழிவகுக்கும், ஆரோக்கியமாக இருப்பதற்கு அதுவே வழிவகுக்கும். அதுவே வந்து நீங்கள் நேர்மையற்ற வழியில் ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி ஏமாற்றி கொள்ளையடித்து திருடி அநியாய விலைக்கு வியாபாரம் பண்ணி இந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. பிறரை பற்றி ஒரு எதிர்மறையான சிந்தனை தான் அவங்ககிட்ட இருக்கும். மக்களை எதிராக நினை தங்களுடைய எதிரியாக நினைப்பார்கள். தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு இந்த மக்கள் எதிரியானவர்கள், எதிரானவர்கள், வைத்தறிச்சல் படுறாங்க, பொறாமைப்படுற மக்கள்னாலே பொறாமைப்படுறவங்க, அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறவங்க, அப்படி மக்களை பற்றிய ஒரு எதிரான மனப்பான்மை இந்த மாதிரி ஒரு நேர்மையற்ற வழிகளில் பணம் சம்பாதிப்பவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். இப்படி எதிர்மறையான உணர்ச்சிகளாலேயே இவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அதனால இவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடையாது, ஒரு பாதுகாப்பை எப்போதுமே உணர மாட்டாங்க. யாரை பார்த்தாலும் சந்தேகமாகவே இருக்கும். ஒரு திருடர்களுக்கு எப்படி வந்து திருடர்கள் எப்பவும் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு சந்தேகமாகவே இருக்கும். அதுபோல தான் லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, அநியாய விலைக்கு விற்கிறவங்க, இவங்களுக்கு மக்களை பார்த்தாலே ஒரு நம்பிக்கை என்பது ஏற்படாது. எப்போ பார்த்தாலும் மக்களை சந்தேகமாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு நிம்மதி இருக்காது, ஒரு நல்ல தூக்கம் இருக்காது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், நோய்கள் வந்துவிடும். அதனால் நேர்மையற்ற வழிகளில் பணம் சம்பாதிப்பவர்களுக்கு ஏற்ப கிடைக்கின்ற தண்டனை தான் இந்த நோய்கள். நோய்கள் என்பது நேர்மையற்ற வழிகளில் பணத்தை தேடியதால் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த தண்டனை தான் இந்த நோய்கள் என்பது. இப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நோய்கள் குறைவாக இருந்தது. காரணம் என்னென்னா அப்போ பணப்புழக்கம் குறைவு. பணத்தை பயன்படுத்துகிற நடைமுறை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. பணம் கொடுத்து வாங்குகிற பொருட்கள் இங்கே அதிகமாக உற்பத்தி செய்யப்படவில்லை. பணத்தை அதிகமாக மக்கள் புழங்கவில்லை. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வெளியூர்களுக்கெல்லாம் போகல. அதுக்கப்புறம் தான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து வெளிநாடுகளுக்கு போனாங்க பணத்தை சம்பாதிப்பதற்காக. பம்பாய்க்கு போனாங்க, இந்த மாதிரி வெளி வெளி மாநிலங்களுக்கு, வெளி நகரங்களுக்கு போனாங்க. அப்போ தான் வந்து பணப்புழக்கம் ப படிப்படியாக மாற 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 அந்த பண விஷயத்தில் நம்ம நேர்மை இல்லாமல் அந்த பணத்தை சம்பாதிக்கும் போது தான் மக்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் போச்சுது. நேர்மையான வழிகளில் பணத்தை சம்பாதிச்சிருந்தா அவங்க அமைதியாக இருந்திருப்பாங்க, நிம்மதியாக இருந்திருப்பாங்க, ஆரோக்கியமாக இருந்திருப்பாங்க. ஒரு பணம்ங்கிறது வந்து ஒரு ஒரு எல்லா பக்கமும் கூர்மையாக இருக்கிற ஒரு கத்தி போல், அதை ரொம்ப கவனமாக கையாண்டாதான் அது நமக்கு நன்மையை தரும். சும்மா வந்து அது பணம் தானே, அதை எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இகழ்ச்சியை தருகிற வழிகளில் பிறரது சாபத்தை த சாபத்தை கொ கொட்டிக்கிற அந்த அந்த வழிகளில் போய் பணத்தை சம்பாதிச்சா அந்த பணம் நமக்கு அமைதி தராது, நிம்மதியான தூக்கத்தை தராது, பாதுகாப்பை தராது. அப்புறம் கடைசியில் உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்து அது இப்போ நோய்கள்னாலே பணம் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதனால மனிதர்களுக்கு கிடைக்கிற தண்டனைகள் தான் ப நோய்கள் என்பது. அப்போ நோயாளிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா பண விஷயத்தில் நேர்மையாக இருங்க. நீங்கள் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்கீங்களா? நோயாளி நோய் வந்துட்டாலே என்ன பண்ணுவாங்க, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருப்பாங்க. வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. போய் நடைபயிற்சி செய்வாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, உணவில் கட்ட கட்டுப்பாடாக இருப்பாங்க. அதுபோல் நடத்தைகளிலும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். பணம் பணத்தை சம்பாதிக்கிற வழிகளில் நேர்மையாக இருந்து விட வேண்டும். இருந்துவிட்டாலே அந்த நோய்கள் என்பது கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். அதனால் பண விஷயத்தில் நேர்மையாக இருப்பது தான் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி. ஆரோக்கியமாக வாழணும்னு ஆசைப்படுறவங்க பண விஷயத்தில் நேர்மையாக இருங்க.